நமது tamil24cars வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
ஒரு 5 முத்தான வண்டிகள் பற்றி தான் பார்க்க போகிறோம். நீங்கள் வந்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நிறைய பேர் கேட்கக்கூடிய ஃப்ளூடிக் வெர்னா அப்டேட்டில் இருக்குது. டீசல் வண்டி. இது மைலேஜ் பார்த்தீங்கன்னா 23 கிலோமீட்டர் அபோவ் கொடுக்கக்கூடிய ஒரு சூப்பரான வண்டி. நிறைய வேற எங்கேயுமே கிடைக்காத நிறையா யூனிக்கான கலெக்ஷன்ஸ் ஆஃப் கார்ஸ்கள் எல்லாமே இந்த
You got me seeing all red, now I'm becoming a threat. I fucking heard what you said, I'll make you have some regrets. And no, I never forget, so now you have a few debts. That shit, it needs to be paid.
83,000 kilometre வந்து ஓடி இருக்குது.
You caused a permanent stain, which has determined your fate. I've never seen so clear, I feel the end and it's near.
வண்டி பார்க்குறதுக்கு தான் குட்டி வண்டி மாதிரி இருக்குங்க.
The day of reckoning's here, the sound of deafening fear.
ஆனால் உள்ள ஸ்பேஸ் பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு பெரிய அளவில் இருக்கும்.
Oh.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம நீண்ட நாளைக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா Kadayam Sun Cars அப்டேட் தான் எடுக்க வந்திருக்கோம். இது ஆக்சுவல் லொக்கேஷன் பார்த்தீங்க அப்படின்னா KSM Nataraja Nadar form, அங்கே அதாவது மரக்கடை. இதுதான் இங்கே வந்து ரொம்ப ரொம்ப ஃபேமஸ். இந்த கீழக்கடையம்னு சொல்லுவாங்க, இங்கே ஃபேமஸ் வந்து இதுதான். ஸோ இந்த ஃபார்முக்கு அப்படியே ஆப்போசிட்டில் தான் அவங்க இடத்துல தான் பார்த்தீங்கன்னா நம்ம Sun Cars வந்து அமைஞ்சிருக்கு. இங்கே இன்றைக்கி ஒரு 5 வண்டி, முத்தான ஒரு 5 வண்டி பற்றி தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப பட்ஜெட் ரீசனபிளாக இருக்கும். அதே மாதிரி வண்டி எல்லாமே நல்லா குவாலிட்டி வைஸ் பக்காவாக வந்துருக்கும். லொக்கேஷன் இது, இந்த ரோடு என்ன ரோடு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா Tenkasi யிலேருந்து அம்பாசமுத்திரம் போகக்கூடிய மெயின் ரோட்டில் கீழக்கடையம் அந்த புகைவண்டி போகிற ஸ்டாப்பும் பார்த்தீங்க அப்படின்னா இதுதான். அதே மாதிரி நடராஜ நாடார் ஃபார்ம் அதுக்கு ஆப்போசிட் சைடில் தான் இவங்க ஷாப் வந்து லொக்கேட் ஆகிருக்கு. டேரெக்டாக விசிட் பண்ணுங்கள். இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய வண்டி இந்த டைம் வந்து அப்டேட்டில் வந்திருக்கு. மகேசனா நிறைய வண்டி எடுத்துகிட்டு வந்திருக்காங்க நம்மளுக்காக. இன்றைக்கி பீட் இருக்குது, பீட்லேயே 2 பீட் இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஹோண்டா பிரியோ லோக்கல் நம்பரில் வண்டி இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கேட்கக்கூடிய ஃப்ளூடிக் வெர்னா அப்டேட்டில் இருக்குது. ஹூண்டாய் இயான் இருக்குது, டாட்சனில் ரெடிகோ இருக்குது. இந்த மாதிரி ஒரு 5 கலெக்ஷன், ஒரு 5 முத்தான வண்டிகள் பற்றி தான் பார்க்க போகிறோம். நீங்கள் வந்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். என்னென்ன வண்டி என்ன பட்ஜெட்டில் இருக்குது அப்படிங்கிற எல்லா டீட்டெயில்ஸும் வந்து கிடைக்கும். நேரில் ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள். Kadayam Sun Cars பொறுத்தளவுக்கு வண்டி குவாலிட்டி வைஸ் பக்காவாக இருக்கும். நீங்கள் நேரில் வந்து பாருங்கள், பார்த்தா உங்களுக்கு பிடிக்கிற மாதிரி இருக்கும், அந்த மாதிரி வந்துருக்கும். ஸோ வண்டி நேரில் விசிட் பண்ணி செக் பண்ணி பிடிச்சிருந்துச்சுன்னா தாராளமாக வந்து வாங்கிக்கோங்க. வீடியோ ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம ஃபஸ்ட்டாக பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா Kadayam Sun Cars ஃபஸ்ட்டாக பார்க்குற வண்டி பார்த்தீங்க அப்படின்னா Chevrolet Beat LT variant diesel வண்டி. இது மைலேஜ் பார்த்தீங்கன்னா 23 கிலோமீட்டர் அபோவ் கொடுக்கக்கூடிய ஒரு சூப்பரான வண்டி. வண்டி பாடி அவுட்லைன்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பாருங்கள். வீடியோவில் எப்படி பார்க்குறீங்களோ இதே போல் தான் சும்மா பல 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 பலன்னு இருக்கும். 4 டயருமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 90% வந்துருக்கும். அப்படியே சைடுக்குலாம் பாருங்கள். வண்டி ஓவரால் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். 2013 மாடல், 2013 மாடல். பேக் சைடு வீலாம் பாருங்கள். ரியர் டிஃபாகர் வந்துடும், பேக் வைப்பர் வந்துடும். பேக் வைப்பர் மட்டும் இல்லை, அது வேணும்னா வச்சு கொடுத்துருவாங்க. பார்க்கிங் சென்சார்ஸ் வந்துடுது. அப்படியே சைடு லுக் பாருங்கள். டயர் பாயிண்டோட அஃபியரன்ஸ் எல்லாமே அப்படியே லைவாக காமிங்க. உள்ள இன்டீரியர் பாருங்கள், இன்டீரியர் சூப்பராக இருக்கும்.
இன்டீரியர் பாருங்கள், 4 விண்டோஸ் பவர் விண்டோஸ் வந்துடுது. ஃப்ரண்ட் டேஷ்போர்டோட வியூ பாருங்கள். AC, power steering, power windows வந்துடுது. வண்டி ஓடி இருக்க கிலோமீட்டர் பார்க்கலாம். 83,000 கிலோமீட்டர் வந்து ஓடி இருக்குது. சீட் கவர்ஸோட அப்பியரன்ஸ் எல்லாமே லைவாக பாருங்கள். டிரைவர் சீட் மட்டும் கொஞ்சம் ஃபேடாக வந்து இருக்குது. 2013 model. Back side seat கவர்ஸோட appearance எல்லாமே லைவாக வந்து பாருங்கள். இந்த செவர்லெட் பீட்டுக்கு அவங்க கேட்கக்கூடிய ப்ரைஸ் பார்த்திங்க அப்படின்னா, முக்கியமாக டீசல் வண்டிங்க. இன்றைக்கி ஸ்விஃப்ட்லாம் எடுக்க போனோம்னா ரொம்ப ரேட் வந்து கேட்பாங்க. ஆனால் இது பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு மைலேஜும் நல்லா கொடுக்கும், ப்ளஸ் கன்வீனியண்ட்டாக இருக்கும். டிரைவ் பண்ணுறதுக்கு ஒரு சூப்பரான வண்டின்னு சொல்லலாம். ஒரு சின்ன வண்டியாக இருக்கும், டீசல் வண்டியாக இருக்கும், மைலேஜ் நல்லா கிடைக்கும். இந்த வண்டிக்கு அவங்க கேட்கக்கூடிய ப்ரைஸ் அப்படிங்கிறது பார்த்திங்க அப்படின்னா 2,05,000 ரூபா மட்டும் கேட்குறாங்க. ரேட் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ்ன்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. நேரில் வந்து அந்த ரேட்டை இன்னுமே எவ்வளோ கம்மி பண்ணி கொடுக்க முடியுமோ கொடுத்துருவாங்க. Sun Cars பொறுத்தளவுக்கு வண்டி குயிக்காக சோல்ட் அவுட் ஆயிரும். உடனே வந்து கனெக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து நம்ம Kadayam Sun Cars பார்த்துட்டு இருக்கிற வண்டி பார்த்திங்க அப்படின்னா சும்மா பல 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 நிற்கி. இவங்ககிட்ட வண்டி வந்தாலே சொல்லணுங்கிற அவசியம் இல்லை, எல்லாமே அந்த மாதிரி வந்து குவாலிட்டியாக இருக்கும். பாடி அவுட்லைன் பொறுத்தளவுக்கு நீங்கள் கவலையப்படணும், அந்த மாதிரி சும்மா ஷைனிங்காக இருக்கும். ஸோ இன்ஜின் வைஸ் பார்க்கும்போது இது ஒரு கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட இருக்கக்கூடிய வண்டி. இந்த வண்டியோடைய மாடல் பார்த்தீங்கன்னா 2018 மாடல், சிங்கிள் ஓனர் ஹேண்டலில் இருக்குது. நம்பர் பாருங்களேன், TN 76, நல்ல ஃபேன்சி நம்பர், அதாவது ஃபேன்சி நம்பர் ப்ளஸ் பார்த்தீங்கன்னா லோக்கல் ரிஜிஸ்ட்ரேஷனில் இருக்குது. சைட் லுக்லாம் பாருங்கள், வண்டி சும்மா அப்படியே ஷைனிங்காக இருக்குங்க, அப்படியே தொட்டாலே வளவலன்னு இருக்குது. அண்ட் இந்த குரோம் செட் எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா சில்வர் கலரில் கொடுத்துருக்காங்க. இந்த கலருக்கும் அதுக்கும் பார்த்திங்க அப்படின்னா சூப்பராக இருக்குது. எல்லா இடங்களையுமே பண்ணியிருக்கிறாங்க. ஃப்ரண்ட் ஹெட்லைட்டு, பேக் டைலைட்டு எல்லாத்துலேயுமே வந்து கொடுத்துருக்குது. அந்த லுக்கு பார்க்குறக்கே எப்படி நிற்கிருக்கு அப்படின்னு பாருங்கள். அதுவும் லோக்கல் நம்பர் வேறு. 4 டயருமே பார்த்திங்க அப்படின்னா புத்தம் புது டயர் வந்து போட்டுக்கிறாங்க. டயர் பாயிண்டோட வியூ எல்லாமே லைவாக வந்து பாருங்கள். டயர் பாயிண்டோட வியூ காமிச்சிருங்க. ஃப்ரண்ட் சைடு வியூ, டயர் பாயிண்டோட வியூ காமிங்க. குரோம் செட் எல்லாமே பார்த்தீங்கன்னா சில்வர் கலரில் கொடுத்துருக்கிறதாங்க இந்த வண்டியோட ஹைலைட்னு சொல்லலாம். உள்ள இன்டீரியர் பாருங்கள். AC, power steering, power windows வந்துடும். டேஷ்போர்டோட வியூ பாருங்கள் எவ்வளோ நீட்டாக இருக்குன்ட்டு. வண்டி ஓடி இருக்க கிலோமீட்டர் பாருங்கள், 59,000. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட இருக்குது. இன்பில்டு மியூசிக் சிஸ்டம் வந்துடும். சீட் கவர்ஸோட அப்பியரன்ஸ் எல்லாமே லைவாக பாருங்கள். பேக் சைட் சீட் கவர்ஸோட வியூ பாருங்கள். ஃப்ளோர் மேட், கட் மேட் எல்லாமே வண்டியில் வந்து போட்டுக்கிறாங்க. இந்த வண்டிக்கு அவங்க கேட்கக்கூடிய ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 2,90,000 ரூபா கேட்குறாங்க. ரேட் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. 2018 மாடல், ஒரு லேட்டஸ்ட் டைப் ஆஃப் வண்டி வேணும், அதுவும் லோக்கல் ரிஜிஸ்ட்ரேஷனில் வேணும், இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்டாக வேணும், 4 டயர் புது டயர் போட்டுக்கிறாங்க. வண்டி எடுத்து அப்படியே வச்சு ஓட்டுற மாதிரி இருக்கும். ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா கம்பெனி சர்வீஸாக பார்த்துருக்காப்புல. ஸோ இந்த வண்டிக்கு இவங்க கேட்குற ப்ரைஸ் 2,90,000 ரூபா அப்படிங்கிறது வந்து ஃபிக்ஸ்டு ப்ரைஸில். கண்டிப்பாக நேரில் வாங்க, ஒரு பெஸ்ட்டு ப்ரைஸ்க்கு நம்ம Kadayam Sun Cars வந்து பேசி வந்து எடுத்துகிட்டு போகலாம். இவங்க நம்பர்லாம் உங்களுக்கு வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அடுத்து நம்ம Kadayam Sun Cars பார்த்துருக்கிற வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு 2014 மாடல் ஹியூண்டா இயானில் மேக்னா ப்ளஸ்ஸு வண்டி. பாடி அவுட்லைன்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து காமிக்கிறேன். வண்டி நல்லா குவாலிட்டிவே சூப்பராக இருக்குது. Sun Cars பொறுத்தளவுக்கு நீங்கள் டேரெக்டாக விசிட் பண்ணி பாருங்கள். வண்டி நீங்கள் வீடியோவில் எப்படி பார்க்குறீங்களோ அதே போல் அந்த ஒரிஜினாலிட்டியாக அப்படியே வந்து இருக்கும். பார்த்த உடனே எடுக்கிற மாதிரி இருக்கும். இப்போ இந்த வண்டியை பற்றி ஒவ்வொரு டீட்டெயில்ஸாக பார்க்கலாம். ஹியூண்டாயில் இயான் வண்டியுடைய மாடல் பார்த்தீங்க அப்படின்னா 2014, சிங்கிள் ஓனர் ஹேண்டலில் இருக்குது. 4 டயருமே பார்த்தீங்கன்னா புது டயர் வந்து போட்டுக்கிறாங்க. வண்டியுடைய ஃபீல் பார்த்தீங்க அப்படின்னா பெட்ரோல் வேரியண்ட்.
சைட் லுக்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். பேக் சைடு அஃபியரன்ஸ்லாம் பாருங்கள். வண்டி இவங்களை பொறுத்தளவுக்கு தேவையான இடங்களில் அந்த குரோம் செட்லாம் பண்ணி வண்டி பாடி அவுட்லைன்லாம் சும்மா பல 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 பலன்னு வச்சுருப்பாங்க. எப்போவுமே அப்படி தான் இருக்கும். உள்ள இன்டீரியர்லாம் பாருங்கள். ஃப்ரண்ட் ரெண்டு பவர் விண்டோ வந்துடும், பவர் ஸ்டேரிங் வந்துடும். சீட் கவர்ஸோட அஃபியரன்ஸ் எல்லாமே பாருங்கள். டேஷ்போர்டோட வியூ எல்லாமே லைவாக பாருங்கள். வண்டி ஓடி இருக்க கிலோமீட்டர் பாருங்கள், 1,02,000 வந்து ஓடி இருக்குது. சீட் கவர்ஸோட அஃபியரன்ஸ் எல்லாமே லைவாக பாருங்கள். அப்படியே பேக் சைடு வாங்க. பேக் சைடு சீட் கவர்ஸோட வியூ பாருங்கள். பேக்கில் உங்களுக்கு நார்மல் விண்டோக்கான ஆப்ஷன் வந்து வரும். So normal window, back side seat covers அஃபியரன்ஸ்லாம் பார்த்துருப்பீங்க. இந்த வண்டிக்கு அவங்க கேட்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் 2,70,000 குறையாமல் வந்து சொல்லுவாங்க. அதுவும் 2 ஓனர் வண்டிக்கு. ஆனால் இவங்க கேட்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 2014 model, number of owner single owner handle இருக்குது. இந்த வண்டிக்கான பட்ஜெட் பார்த்தீங்க அப்படின்னா 2,40,000 மட்டும் கேட்குறாங்க. ரேட் ஃபிக்ஸ்டு ப்ரைஸே கிடையாது. இன்றைக்கி நீங்கள் ஆல்டோ எடுக்க போனாலே குறைஞ்சது பார்த்தீங்கன்னா 2,60,000 இல்லாமல் வண்டி எடுக்க முடியாது. ஆனால் ஆல்டோ எடுக்கிற ரேட்டுக்கு உங்களுக்கு ஒரு ஹியூண்டா இயான், அதுவும் மேக்னா ப்ளஸ் இன்ஜின் வந்து கிடைக்குது. ஸோ மிஸ் பண்ணாதீங்க இந்த வாய்ப்பை. வண்டி வேணும்னா நேரில் விசிட் பண்ணி உடனே வந்து எடுத்துக்கோங்க. அடுத்து நம்ம Kadayam Sun Cars பார்க்குற வண்டி நிறைய பேர் கேட்கக்கூடிய வண்டி இன்றைக்கி இவங்ககிட்ட அப்டேட்டில் இருக்குது. அதுவும் SX top model வண்டி. இந்த வண்டியில் சன்ரூப் மட்டும் தாங்க வராது, மற்றபடி எல்லா ஆப்ஷனும் இருக்குது. ஃபுல் ஆப்ஷன் வண்டி. SX தான் டாப் மாடல். இந்த வண்டியோட அப்படியே ஒவ்வொரு டீட்டெயில்ஸாக பார்க்கலாம். ரேட் ரீசனபிளாக இருக்கும். வண்டி வேணும்னா நீங்கள் குயிக்காக கால் பண்ணி உடனே புக் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி வந்து நல்லாயிருக்கு. இந்த வண்டியோட மாடல் பார்த்தீங்க அப்படின்னா 2013 மாடல். நம்பர் ஆஃப் ஓனர் மட்டும் பார்த்தீங்கன்னா 3 ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. ஒரு CRD engine, diesel engine. வண்டியினுடைய டயர் பாயிண்ட் வியூ எல்லாமே லைவாக பார்த்துக்கோங்க. ஃப்ரண்ட் ரெண்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 60 to 70 இருக்கும். பேக் ரெண்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 80%ங்கிற மாதிரி இருக்குது. 1.6 ஹியூண்டாயில் Fluidic Verna 1.6 SX top end model. Parking sensors வந்துடுது. ஸோ அப்படியே சைட் லுக்லாம் பாருங்கள். ரியர் உங்களுக்கு டிஃபாகர்ஸ் இருக்குது. எல்லா வீல்ஸுமே அலாய் வீல்ஸ் தான். டயர் பாயிண்ட்டும் சொன்ன மாதிரி வந்திருக்கும். உள்ள இன்டீரியர் வியூ பாருங்கள். 4 விண்டோஸுமே பவர் விண்டோஸ் வந்துடுது. சென்ட்ரலாக் வந்துடுது. இன்டீரியர் மிரர் அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்குது. டேஷ்போர்டோட வியூ பாருங்கள் எவ்வளோ அம்சமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீட்டாக இருக்கும். இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா ஸ்டீரிங் மவுண்டட் ஆடியோ கண்ட்ரோல் வந்துடுது. இன்பில்டு மியூசிக் சிஸ்டம் வந்துடுது. ரிமோட் கீ இருக்குது. வண்டி ஓடி இருக்க கிலோமீட்டர் லைவாக காமிக்கிற பாருங்கள். ஓடி இருக்க கிலோமீட்டர் லைவாக பாருங்கள். 89,250 வந்து ஓடி இருக்குது. ஏசியை பொறுத்தளவுக்கு automatic climate control AC, seat covers எல்லாமே ஃபுல்லி லெதரில் வந்திருக்கு. ஒரு கப்பல் மாதிரி இருக்குங்க. ஃப்ளோர் மேட், நூடுல்ஸ் மேட் எல்லாமே போட்டுக்கிறாங்க. பேக் சைடு வியூ பாருங்கள். Back side seat covers appearance எல்லாமே லைவாக பாருங்கள் எப்படி இருக்குன்னு. டாப் அப்போசர்லாம் நல்லா க்ளீனாக இருக்குதுங்க. இந்த வண்டிக்கு அந்த டோர் பெட்ஸ் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த லெதர் ஃபினிஷிங்கே வந்து கொடுத்துருக்காங்க. இந்த வண்டிக்கு அவங்க கேட்கக்கூடிய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 3,90,000 ரூபா மட்டும் கேட்குறாங்க. மார்க்கெட்டில் குறைஞ்சது பார்த்தீங்கன்னா 4 லட்ச ரூபாய்க்கு மேலே தான் ரேட்டே சொல்லுவாங்க. 3 ஓனர் வண்டியாக இருந்தால் கூட இந்த ஃப்ளூடிக் வெர்னா பொறுத்தளவுக்கு. ஆனால் இவங்க கேட்குற ப்ரைஸே 3,90,000 தான். இதுவும் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. கண்டிப்பாக இந்த ரேட்டே நேரில் வந்து நெகோசியேட் பண்ணி வந்துக்கலாம். Kadayam Sun Cars உடனே விசிட் பண்ணி கான்டாக்ட் பண்ணிக்கோங்க.
அடுத்து நம்ம Kadayam Sun Cars பார்க்குற வண்டி. அதே மாதிரி நம்ம சேனலில் பார்த்தீங்க அப்படின்னா ஹோண்டா பிரியோ ஃபஸ்ட் வண்டியாக போடுறோம். ஸோ ஹோண்டா பிரியோ அதுவும் லோக்கல் நம்பர் TN 72 number. வண்டி பாடி அவுட்லைன்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு பாருங்கள். அப்படியே ஷோரூம் கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டியுடைய மாடல் 2013 மாடல், சிங்கிள் ஓனர் ஹேண்டலில் இருக்குது. 4 டயருமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 80 to 90% வந்து சொல்லலாம். சைடுக்குலாம் பாருங்கள், வண்டி பார்க்குறதுக்கு தான் குட்டி வண்டி மாதிரி இருக்குங்க. ஆனால் உள்ள ஸ்பேஸ் பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு பெரிய அளவில் இருக்கும். பின்னாடி உங்களுக்கு இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா லக்கேஜ் வைக்கிறதுக்கு இந்த பின்னாடி பாருங்கள், இந்த கண்ணாடி மட்டும் அப்படியே ஓப்பன் ஆகும் பேக் சைடில். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு லக்கேஜ் வைக்கிறதுக்கான ஸ்பேஸ் வந்துருக்கு. பேக்கில் இருந்து அப்படியே இன்டீரியர் வியூ பாருங்கள். ஹோண்டா பிராண்டில் ஒரு கன்வீனியன்ட்டான ஒரு ஹெச்பேக் வண்டி வாங்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இந்த வண்டியை ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஒரு யூனிக்கான டிசைனில் வந்து கொடுத்துருக்காங்க. உள்ள இன்டீரியர்லாம் பாருங்கள், 4 விண்டோஸ், பவர் விண்டோஸ் வந்துடும், பவர் ஸ்டீரிங் வந்துடும், ஸ்டீரிங் மவுண்டட் ஆடியோ கண்ட்ரோல் வந்துடுது. வண்டி ஓடி இருக்க கிலோமீட்டர் உங்களுக்கு வந்து லைவாக வந்து காமிக்கிறேன் பாருங்கள். ரிமோட் கீ வந்துடும் வண்டியில். ஓடி இருக்க கிலோமீட்டர் பாருங்கள், 1,07,000 வந்து ஓடி இருக்குது. ஃபுல்லாகவே இதுவும் பார்த்தீங்கன்னா கம்பெனி சைஸ் தான் சொல்லியிருக்காப்புல. இன்பில்டு மியூசிக் சிஸ்டம் இருக்குது. சீட் கவர்ஸோட அஃபியரன்ஸ் எல்லாமே லைவாக வந்து பாருங்கள். ஃப்ளோர் மேட்டை பாருங்கள், ஃப்ளோர் மேட் எல்லாமே வந்து போட்டுக்கிறாங்க. பேக் சைட் வியூ அப்படியே வாங்க. பேக் சைட் சீட் கவர்ஸோட அஃபியரன்ஸையும் பாருங்கள். ஹோண்டா பிரியோவில் எஸ் வேரியன்ட் ஐவிடெக் பெட்ரோல் வண்டி. இந்த வண்டிக்கான ப்ரைஸ் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா 3,10,000 ரூபா கோட் பண்ணியிருக்கிறாங்க. ரேட் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. கண்டிப்பாக நேரில் வந்து அந்த ரேட்டை நெகோஷியேட் பண்ணி வந்து கொடுத்துருவாங்க. 2013 சிங்கிள் ஓனர் ஹேண்டலில் இருக்குது. ரேட்டு 3,10,000 ரூபா. நேரில் வந்து அந்த ரேட்டை நெகோஷியேட் பண்ணி வந்து வாங்கிக்கலாம். நம்ம கடையத்தில் கேஎஸ்எம் நடராஜர் நாடார் ஃபார்ம், இது ரொம்பவுமே அது ஃபேமஸ். இவங்க மரக்கடை கிட்டத்தட்ட முன்னாடி ரொம்ப ரொம்ப ஆண்டாண்டு காலத்துக்கு முன்னாடி இருந்தே இருக்கிறாங்க. ஸோ இவங்களுடைய ஷாப்போட ஆப்போசிட் சைடில் தான் Kadayam Sun Cars வந்து அமைஞ்சிருக்கு. அவங்க இடத்துல தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம Kadayam Sun Cars வந்து இருக்குது. ஸோ இங்கே இன்றைக்கி ஒரு 5 வண்டி வந்து உங்களுக்கு பிடிச்ச வண்டியாக ரிவ்யூ பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லி நம்புகிறோம். நிறையா வேறு எங்கேயுமே கிடைக்காத நிறையா யூனிக்கான கலெக்ஷன்ஸ் ஆஃப் கார்ஸ்கள் எல்லாமே இந்த வீடியோவில் நீங்கள் வந்து ஃபுல்லாக வந்து பார்த்துருப்பீங்கன்னு சொல்லி நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்கள் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். மீண்டும் இது போல் சூப்பரான கார் அப்டேட்டுகள் சந்திப்போம். நன்றி.